2006 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக கட்சியில் இருந்தாரு. சோ கரூர் தொகுதியில போட்டியிட்டு அவரு 80,000 ஓட்டு வாங்கி ஜெயிச்சாரு. 2011லயும் கரூர் தொகுதியில அதிமுக வேட்பாளராக மறுபடியும் ஜெயிக்கிறாரு. அகைன் 2016லயும் அரவக்குறிச்சி தொகுதியில அதிமுகவாக நின்று அங்கேயும் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் 2019 இடைத்தேர்தல்ல திமுகக்காக செந்தில் பாலாஜி அவர்கள் அரவக்குறிச்சி தொகுதியில நிக்கிறாரு. இவ்வளவு நாள் ஏடிஎம்கேல இருந்தாரு, ஓட்டு போட்டாங்க எந்த ஒரு கட்சின்னு சொல்லி, இப்ப டிஎம்கேல வந்துட்டாரு, கண்டிப்பா இவர் தோத்துருவாரு மறுபடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த டைம்ல 56% ஓட்டு வாங்கி திமுகக்காக ஜெயிக்கிறாரு இடைத்தேர்தல்ல. 2021 சட்டமன்ற தேர்தல்ல திமுகக்காக கரூர் தொகுதியில் நின்று மறுபடியும் ஜெயிக்கிறாரு. யாருங்க அவர், எங்க நின்னாலும் ஜெயிச்சுட்டே இருக்காரு, எந்த கட்சியில் நின்னாலும் ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே மிரண்டுட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒரு கவுன்சிலர் ஆகுறதே எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா இவர் ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போனாலும் ஜெயிக்கிறாரு. அப்ப அங்க பிராண்டா இருக்கிறது கட்சி கிடையாது, செந்தில் பாலாஜி அவர்கள் தான்.